தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பின் மகிழ்ச்சி குடும்பம். அன்பின் மகிழ்ச்சியும் மீட்பர் கற்பித்த இறைவேண்டலின் தொலைநோக்கும். ஆண்டவரின் தொலைநோக்கே திரு அவையின் தொலைநோக்கு. ஆண்டவர் இயேசுவின் தொலைநோக்கே இந்த அன்பின் மகிழ்ச்சியில் நிறைவேறுவதை காணும்போது வியப்பாக உள்ளது. நமது ஆண்டவரும் ஆசிரியருமான இயேசுவே சொல்லித்தந்த ஜெபத்தில் அவரின் இறையாட்சிக்கான தொலைநோக்கானது எளிமையாகவும் மிக தெளிவாகவும் உள்ளது. யதார்த்தமாய் பார்த்தால் இந்த இறைவேண்டலை அநேக முறை நாம் நம் குடும்பங்களில் ஜெபித்துள்ளோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லித்தந்த அந்த ஜெபத்திலுள்ள அவரின் தொலைநோக்கினை குடும்பங்கள் புரிந்து கொண்டால்தான் உண்மையில் அது பலன் விளைவிக்கக்கூடியதாகவும் தேவையை நிறைவேற்றுவதாகவும் அமையும். ஆண்டவர் இயேசுவின் அதே தொலைநோக்கானது இந்த அன்பின் மகிழ்ச்சியில் தெள்ள தெளிவாக விளக்கப்படுவதை காணும்போது வியப்பாக உள்ளது. இப்போது இயேசு சொல்லித்தந்த அந்த ஜெபத்தில் உள்ள தொலைநோக்கினை காண்போம். இயேசு கற்பித்த இறைவேண்டலின் தொலைநோக்கு. ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். மத்தேயு 6:9 என்று இயேசு சொல்லித்தந்த விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே எனும் எளிய ஜெபத்தை ஆழ்ந்து உற்று நோக்கும்போது நமது ஆண்டவரும் குருவுமான இயேசுவின் தொலைநோக்கினை நாம் காண முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் ஜெபம் நமக்கு தொலைநோக்கினை காட்டித் தருகிறது. ஜெபத்தில் நாம் தொலைநோக்கினை கண்டடைகிறோம். உண்மையிலேயே நாம் நம் இதயத்திலிருந்து ஜெபிக்கும் போது நமது விண்ணக தந்தை மற்றும் நமது ஆண்டவர் இயேசுவின் கனவை நாம் உணர முடியும். இந்த கண்ணோட்டத்துடன் நாம் ஆண்டவரின் ஜெபத்தை பார்க்கும்போது அதில் கீழ்கண்ட அடிப்படை கூறுகள் காண கிடக்கின்றன. அவைகளை நாம் நமது குடும்பத்தில் பொருத்தி பார்ப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
1. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே. அதாவது உண்மையில் நம் விண்ணக தந்தையே ஒவ்வொரு குடும்பத்தின் தந்தையாக உள்ளார். 2. உமது பெயர் தூயது என எங்கள் குடும்பத்தில் போற்றப் பெறுக. அதாவது நம் குடும்பங்களிலும் நம் தந்தையை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா புகழும் அவருக்கே உரித்தாக வேண்டும். மூன்றாவது, உமது ஆட்சி வருக. உமது ஆட்சி எங்கள் குடும்பத்தில் வருக. அதாவது நம் குடும்பங்களிலும் அவரின் அன்பு அரசு வர வேண்டும். நான்காவது, உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுக. உமது திருவுளம் எங்கள் குடும்பத்தில் நிறைவேறுக. அதாவது அவருடைய திருவுளத்தை ஒவ்வொரு குடும்பமும் இம்மண்ணில் நிறைவேற்ற வேண்டும். இரக்கத்தின் செய்தியை எல்லோருக்கும் கொண்டு செல்வதே நம் குடும்பங்களின் திருத்தூத பணி. ஐந்தாவது, இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். இன்று தேவையான உணவை எங்கள் குடும்பத்திற்கு தாரும். அதாவது எல்லா குடும்பங்களும் அவர்களின் அன்றாட உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும். பசியுடன் யாரும் விடப்படக்கூடாது என ஜெபிக்கின்றோம். ஆறாவது, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். அதாவது கடவுளிடமிருந்தும் குடும்பத்திலுள்ள மற்றவர்களிடமிருந்தும் வரும் பாவ மன்னிப்பை குடும்பத்தில் உள்ள எல்லோரும் அனுபவிக்க வேண்டும். கடவுளோடும் குடும்பத்தில் உள்ள பிறரோடும் ஒப்புரவு செய்து கொள்ள வேண்டும். ஏழாவது, எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். எங்கள் குடும்பத்தை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்கள் குடும்பத்தை விடுவியும். அதாவது எல்லா வகை சோதனைகளிலிருந்தும், அதாவது மன இறுக்கம், மன அழுத்தம், பயம், கவலை, குற்ற உணர்வு மற்றும் குற்றங்கள் குடும்பங்களிலிருந்து கலைக்கப்பட வேண்டும். இந்த குணமடைதல் அன்றாடம் நிகழ வேண்டும். தீமையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.
இப்படியாக விடுதலை, குணப்படுத்துதல், மீட்பு, அன்றாட உணவு, அன்பு, தந்தையின் சாயல், மகிமை, அனுபவம் ஆகியவற்றை ஒரு குடும்பமாக யாவும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுதான் பூமியிலுள்ள ஒவ்வொரு குடும்பத்தின் முழுமை நிறைவாக இருக்க வேண்டும். இந்த வழிமுறையில்தான் எல்லா குடும்பங்களும் திருக்குடும்பங்களாக மாறும் சாத்தியம் அமைந்துள்ளன. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.